அந்த மலைக்கு போனா எப்படி புதையல் கிடைக்கும்?
ஒட்டு துணி இல்லாம போனாதான் புதையல் கிடைக்கும்.
யார் சொன்னா அப்படின்னு?
ஆ?
யார் சொன்னா அப்படின்னு?
பழங்காலத்து மக்கள் சொல்லிக்கிறாங்க.
அது நீ வரைக்கும் ஒட்டு துணி இல்லாம தான் போகணுமா? அங்க என்ன லாக் பண்ணி வச்சிருப்பாங்களா கேட் போட்டு?
உடைக்க கூட முடியாது அது.
ஆ.
உடைச்சா அவ்வளவுதான், அவங்க செத்துருவாங்க. சாமியார் தான் துடைக்க முடியும்.
அப்புறம் ஒட்டு துணி இல்லாம போனா நகை எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்ற, புதையல் எடுக்கலான்னு.
எடுக்கலாம்.
அப்புறம் நீ உடைச்சாவே செத்துருன்னு சொல்லிட்டு சொல்ற.
ஆமா, அது உடைக்க கூடாது.
ஆ.
சாமியார்.
உடைக்காம எப்படி அப்புறம் உள்ள போறது ஒட்டு துணி இல்லாம?
சாவி வச்சுதான் திறக்கணும். யாராச்சும் உடைச்சாங்கன்னா போதும்.
சாவி அங்க இருக்குதா?
ஆஹா, இங்கிருந்து எடுத்துட்டு போகணும், பெரிய சாவி.
ஆஹா. எங்க இருக்குது அந்த சாவி?
ஆ, சாமியார் இருக்குது.
சாமியார் கிட்ட இருக்குதா? அப்ப நாளைக்கு காலையில கேட்டு வாங்கின்னு போலாமா?
ஆஹா, நான்லாம் இல்லப்பா.
ஏன்?
சும்மா சொல்ல, சும்மா சொல்ல. பயம்.
பயமா?
தூரம் நைட்டு போனா தான், காலைல போனா நைட்டு தான் வர முடியும்.
ஆஹா.
வர முடியாது.
சரி, நாளைக்கு காலையில போறோம் நம்ம.
எங்க?
அங்க. ஒட்டு துணி இல்லாம போறோம் நம்ம நாலு பேரும்.
உள்ள போக முடியாது.
ஏ.
அது சாமியார் வந்தா மட்டும் தான் போக முடியும்.
அப்படியா?
சாமியார் கூட வரணும்.